அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படவில்லை, ஏனென்றால் அது எனக்கு தேவ பலனாக இருக்கிறது. சுவிசேஷத்தை விசுவாசிப்பதனால அது எனக்கு தேவ பலனையா. சுவிசேஷத்தினால் உண்டாகிற விசுவாசம், இயேசுவின் நற்செய்தியை விசுவாசிப்பதனாலே எனக்கு ஒரு பலன் உண்டாகிறது. அந்த விசுவாசத்தினாலே நான் அனுதினமும் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்கிறேன். அந்த விசுவாசத்தினாலே நான் உலகத்தை ஜெயிக்கிறேன். அந்த விசுவாசத்தினாலே நான் பாவத்தை ஜெயிக்கிறேன். அந்த விசுவாசத்தினாலே ஒவ்வொரு நாளும் தேவன் எனக்கு அற்புதங்களை செய்கிறார். தேவன் இருக்கிறார் என்று நான் விசுவாசிப்பதனாலே அவர் என் குறைகளை நிறைவாக்குகிறார். அந்த விசுவாசத்தினால்தான் நான் ஒவ்வொரு நாள் வாழ முடியுது. விசுவாசம் இல்லைன்னா கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை. எனக்கு வருவதெல்லாம் விசுவாசத்தினால். நான் தேவனை விசுவாசித்தேன், ஆகையால் என்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கிறது. நான் தேவனை விசுவாசிக்கிறேன், ஆகையால் என் வியாதிகள் சுகமாகிறது. விசுவாசித்தார் தேவ மகிமையை காண்பார். இன்றைக்கு நீங்க அவரை விசுவாசித்தீங்கன்னா ஒரு மகிமையை பார்க்க போறீங்க. விசுவாசித்தீங்கன்னா ஒரு சூழ்நிலைகள் மாறும், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும், உங்கள் குறைகள் நிறைவாகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.